கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்று நம்ம பார்க்க போவது பரிசுத்த வேதாகமத்தில் உள்ள புத்தகங்களின் பெயர்கள். பரிசுத்த வேதாகமத்தில் பழைய ஏற்பாடு என்றும் புதிய ஏற்பாடு என்றும் இரண்டு பிரிவுகள் உள்ளது. பழைய ஏற்பாட்டில் முப்பத்தி ஒன்பது ஆகமங்களும் புதிய ஏற்பாட்டில் இருபத்தி ஏழு ஆகமங்களும் உள்ளது. பழைய ஏற்பாட்டின் ஆகமங்களின் பெயர்கள்: ஆதியாகமம், யாத்திராகமம், லேவியாகமம், எண்ணாகமம், உபாகமம், யோசுவா, நியாயாதிபதிகள், ரூத், ஒன்று சாமுவேல், இரண்டு சாமுவேல், ஒன்று ராஜாக்கள், இரண்டு ராஜாக்கள், ஒன்று நாளாகமம், இரண்டு நாளாகமம், எஸ்றா, நெகேமியா, எஸ்தர், யோபு, சங்கீதம், நீதிமொழிகள், பிரசங்கி, உன்னதப்பாட்டு, ஏசாயா, எரேமியா, புலம்பல், எசேக்கியேல், தானியேல், யோசியா, யோவேல், ஆமோஸ், ஒபதியா, யோனா, மீகா, நாகூம், ஆபகூக், செப்பன்யா, ஆகாய், சகரியா, மல்கியா. புதிய ஏற்பாட்டில் உள்ள ஆகமங்களின் பெயர்கள்: மத்தேயு, மார்க், லூக்கா, யோவான், அப்போஸ்தலருடைய நடபடிகள், ரோமர், ஒன்று கொரிந்தியர், இரண்டு கொரிந்தியர், கலாத்தியர், எபேசியர், பிலிப்பியர், கொலோசெயர், ஒன்று தெசலோனிக்கேயர், இரண்டு தெசலோனிக்கேயர், ஒன்று தீமோத்தேயு, இரண்டு தீமோத்தேயு, தீத்து, பிலேமோன், எபிரேயர், யாக்கோபு, ஒன்று பேதுரு, இரண்டு பேதுரு, ஒன்று யோவான், இரண்டு யோவான், மூன்று யோவான், யூதா, வெளிப்படுத்தின விசேஷம். இவைகளே வேதாகமத்தில் உள்ள ஆகமங்களின் பெயர்கள்.